என் அன்பான உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்குமே வணக்கம். கயிலை K கோவிந்தின் இனிய வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்குடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்திய மந்திரம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டருக்கும் இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம், ஸ்ரீ வேல் வாஸ்துசாஸ்திரம். இன்னைக்கு வேல் வாஸ்துசாஸ்திரத்தில் அற்புதமான விஷயத்த சொல்ல போகிறேன். நான் சொல்லக்கூடிய விஷயம் தினமும் நல்ல விஷயம்தான், மக்களுக்கு பயன்பெறணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு தான் நம்ம பேசுவோம். சும்மா அடித்து கதை கதையை அள்ளி விடுற வேலையெல்லாம் கிடையாது. சும்மா நல்ல விஷயத்த மக்களுக்கு பயன்படுத்த போகிறோம், அவ்வளோதான். நீங்கள் லேடிஸ் பர்ஸ் வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். இது வந்து seven three three nine one two four double two four எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நிச்சயமாக இந்த லேடிஸ் பர்ஸ் கிடைக்கும். இந்த லேடிஸ் பர்ஸில் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபோனை வந்து அழகாக சூப்பராக உள்ளே வச்சிடலாம். ஃபோனை வந்து அழகாக சூப்பராக சொருவிடலாம். பார்த்துங்க, சூப்பராக புரியாச்சு. இது இங்கே கார்டு ஸ்லாட் இருக்குது ஃபோனில் வைக்கிறதுக்கு. நிச்சயமாக ஒரு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த பர்ஸ் உங்களுக்கு. அப்போ இங்கே கார்டு ஸ்லாட் இருக்குது, கார்டு வச்சுக்கலாம். அப்புறம் ரெண்டு தனித்தனி ஜிப்பு அறை இருக்குது. ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான பர்ஸு. பெண்கள் எல்லாருமே நீங்கள் ஹேண்ட்பேக் வச்சுக்கோங்க, கட்டப்பை வச்சுங்க, எதையோ வச்சுங்க. ஆனால் இந்த பர்ஸில் தான் நீங்கள் பணம் வைக்கணும், செல்ஃபோன் வைக்கணும். அது வந்து உங்களுக்கு பாதுகாப்பு, ஒரு பணத்தை ஈர்க்கக்கூடிய விஷயம். பர்ஸில் வந்து நான் சொல்கிறேன் லேடிஸ்லாம், நீங்கள் முதல்ல தயவுசெய்து இந்த ட்ரெயின் டிக்கெட்டு, பஸ் டிக்கெட்டு, அப்புறம் வந்து மருந்து சீட்டு, அப்புறம் வந்து இது மாதிரி விஷயங்கள்லாம் வைக்காதீங்க தயவுசெய்து. அமெரிக்கன் டாலர் வாங்கி வச்சுங்க, பணம் வச்சுங்க. பணம் வந்து வரிசையாக அடுக்கி வச்சுங்க. பணம் நிச்சயமாக பணத்தை ஈர்க்கும். அவ்வளோதான் விஷயத்த சொல்லிட்டேன். இன்றைக்கி வேல் வாசல் என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஹரியும் சிவனும் ஒன்று, அறியாத வகையில் மண்ணுன்னு சொல்கிறோம். ஆனால் யோசனை பண்ணி பாருங்களேன். இப்போ சிவன் கோயிலில் பார்த்தீங்கன்னா நவகிரகம் இருக்கும். நவகிரகம் இல்லாத சிவன் கோயில்களும் இருக்குது நிச்சயமாக. நவகிரகமே இல்லாத சிவன் கோயில்கள் இருக்குது. இப்போ நவகிரகம் வந்து எல்லா சிவன் கோயிலையும் வைக்கிறாங்க, நான் இல்லையா. ஆனால் பெருமாள் கோயிலில் நவகிரகங்கள் சன்னதி ஏன் இல்லை? அதை பற்றி யாருக்காவது தெரியுமா? ஏன் வைஷ்ணவத்தில் வைணவத்தின் ரகசியம் என்ன? ஏன் பெருமாள் கோயில் வைக்கல? இதுதான் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கூடிய. பெருமாள் கோயில் சிவன் கோவிலில் நிச்சயமாக அந்த நவகிரகம் இருக்கும். ஆனால் பெருமாள் கோவிலில் ஏன் வைக்கிறது இல்லை? அதாவது ஒரு பக்தனுடைய சந்தேகம்தான். எல்லா கோவில்களிலும் நவகிரக சன்னதி இருக்கும் பொழுது பெருமாள் கோவில் மட்டும் ஏன் இல்லை என்று கேட்டான். அந்த கேள்விக்கு பதில் வைணவத்தில் ஆழமான தத்துவத்தில் தான் மறைந்திருக்கிறது. அதாவது மூன்றடியில உலகை அளந்தவன் பெருமாள். மூன்றடிகளில் உலகை அளந்தவன் பெருமாள். பெருமாள் வந்து வாமன அவதாரத்துல மூன்றே அடியில பூலோகம், பவர்லோகம், சுவர்லோகம் மட்டுமல்ல அண்ட சராசரங்களையும் அளந்தவன். ஞாபகம் வச்சுங்க பெருமாள். அப்படியானால் அந்த அண்டங்களில் இருக்கும் நவங்கிரகங்களும் என்ன லோகங்களும் காலமும் கர்மமும் எல்லாம் பெருமாளுக்கு அடக்கம்தான். அதனால்தான் வைணவ மர மரபுல வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வைணவத்துல பெருமாள் வழிபாட்டிலேயே நவகிரகங்களை வழிபட ப பலன் கிடைக்கும். பெருமாளை வழிபட்டாவே நவகிரகங்களை வழிபட்டனுடைய பலன் கிடைக்கும். ஏன் நான் சொல்றேன்னா, அப்படி இருக்க தனியா எதற்கு நவகிரகங்கள் நமக்கு தேவையா இல்லை என்பது வைணவத்தின் சித்தாந்தம். வைணவத்தோட சித்தாந்தம் தான். வைணவர்கள் பார்வையில் எல்லாமே பெருமாள் தான். நம்மளும் அப்படித்தான். ஒரு காலத்துல எல்லாம் பெருமாள் தான். பெருமாள் வந்து அலங்கார பிரியர், சிவன் வந்து அபிஷேக பிரியர். நான் வந்து தவறா சொல்ல, இதனால்தான் பெருமாளை அவதாரங்களிலே நவகிரக சக்தியாக விளங்குகின்றன. பெருமாள் அவதாரமே நவகிரக சக்தியாக விளங்குது. பெருமாளே ஒரு நவகிரகம் தான், நவகிரகத்து உள்ளடக்கம் தான். அப்ப நவகிரகங்கள் ஒன்பது இருக்குல்ல சார், பெருமாளோட அவதாரம் ஒன்பது இருக்கா சார் நிச்சயமா அப்படின்னு கேட்டா அதை பத்தி சொல்லுங்க சார் அப்படின்னு நீங்க நிச்சயமா கேட்டீங்கன்னா, ராம அவதாரம் அப்படின்னு சொல்ற அவதாரம் சூரிய அவதாரம். ராம அவதாரம்னு சொல்றது நிச்சயமா என்ன அவதாரம்னு பாத்தீங்கன்னா சூரிய அவதாரம். இப்ப பெருமாளே நவகிரகமா இருக்கார், நவ அவ அவதாரமா எடுத்திருக்கார். இப்ப ராம அவதாரம் முழுக்க அவர் சூரியன் தான். சரிங்க சார். அப்ப சந்திரன் யார் சார்? கிருஷ்ண அவதாரம். கிருஷ்ணர் வந்து சந்திரன், லீலைகளில் மன்மதன், மாயக்கண்ணன். அப்ப பெருமாள் வந்து பாருங்க, முதல்ல வந்து சூரியன் ராம அவதாரம், ரெண்டாவது கிருஷ்ண அவதாரம். அப்ப செவ்வாய் யாரு சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நரசிம்ம அவதாரம். நாளை என்பதே நரசிம்மனுக்கு கிடையாது. மூணாவது வந்து யார் அவதாரம்? நரசிம்ம அவதாரம். நாலு புதன் அவதாரம் எந்த அவதாரம் சார்? கல்கி அவதாரம். அஞ்சு குரு, அது எந்த அவதாரம் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா வாமன அவதாரம். வாமன அவதாரம் அவரோட குரு அவதாரம். ஆறு சுக்கிரன் எந்த அவதாரம் சார்? பரசுராமர் அவதாரம், பரசுராமருடைய அவதாரம். ஏழு சனி எந்த அவதாரம் சார்? அவதாரத்துல ஒன்பது அவதாரத்துல அப்படின்னு கேட்டீங்கன்னா கூர்ம அவதாரம்.
பத் ஏழு சொல்லியாச்சா. அடுத்தது எட்டு ராகு, வாராக அவதாரம். ஒன்பது கேது, எந்த அவதாரம் சார்? மச்ச அவதாரம். இதன் பொருள் தெரியுதுங்களா உங்களுக்கு? கிரகங்களில் பெருமாளை ஆட்சி செய்யவில்லை, பெருமாளே ஆட்சி பண்ணியிருக்காங்க கிரகத்தை. கிரகத்தை வந்து அதாவது கிரகங்கள் வந்து பெருமாள் ஆட்சி பண்ணல, பெருமாளே கிரகத்தை ஆட்சி பண்ணதுனால நம்ம முன்னோர்கள் வந்து ரொம்ப சிறப்பாக பெருமாள் கோவிலில் இதனால தான் நம்ம என்ன பண்றாங்க அப்படின்னா நவகிரகங்கள் வைப்பதில்லை. ஆனால் தூத்துக்குடிக்கு போறீங்க, தூத்துக்குடி மாவட்டத்தில் நவ திருப்பதிகள் நவகிரகங்களுக்கு இப்போ வந்துருச்சு. அப்போ ஸ்ரீவைகுண்டம் வந்து சூரியன், வராகுமங்கை அப்படிங்கிறது சந்திரன், வரகுணமங்கை சந்திரன், திருக்கோளூர் செவ்வாய், திருப்புளியங்குடி புதன், ஆழ்வார் திருநகிரி குரு, தென் திருப்பேரை சுக்கிரன், பெருங்குளம் சனி, இரட்டை திருப்பதி தேவர்பிரான் ராகு, இரட்டை திருப்பதி அரவிந்த லோசன் கேது. இதன் மூலம் நகர நவகிரகங்களின் நாராயணன் அருள் தான் என்பது தெரிகிறது. தெரிஞ்சுங்க. சுப்பிரபாதத்துல நம்ம மறைஞ்சிருக்கும் உண்மை யாருக்குமே தெரியறதில்லை. சுப்பிரபாதம் கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சன்யா சதச்சதே உத்திஷ்ட கணனா அப்படின்னு நம்ம அந்த சுப்பிரபாதத்துல சூரியத மௌத புத்தவாகி அப்படிங்கிற வார்த்தை அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நவகிரகங்கள் அனைத்துமே பெருமாளின் தரிசனத்தையும் அருளையும் பெற காத்திருக்கான். அதனாலதான் பெருமாள் கோவில்ல நவகிரகங்களுக்கு தனியான எந்த இடமும் கிடையாது. ஏன்னா பெருமாளே வந்து நவகிரகம் ஆயிட்டார், நவகிரகங்களை தான்குள்ள வச்சிருக்கார். அதனாலதான் பெருமாள் கோவில்ல நிச்சயமா என்ன கிடையாது, நவகிரகம் கிடையாது. பெருமாளே நவகிரகங்களை உருவாக்கிறார். மூன்று இந்த உலகத்தை மூன்றே அடியில முடிச்சு விட்டாரு. அப்ப பெருமாள் கோவில்ல ஏன் வந்து நவகிரகம் இல்லைங்கிற விஷயத்தை நீங்க நிச்சயமா தெரிஞ்சுக்கிட்டீங்க. பெருமாள் கோவில்ல ஏன் நவ நவகிரகங்கள் இல்லை, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இதுதான் காரணம். பெருமாளே நவகிரகங்களா அவதாரம் எடுத்திருக்காரு. இந்த அவதார புருஷத்துல சூப்பரான விஷயம். இப்போ வந்து கலியுகம். அப்போ உங்க வாழ்க்கையில நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னா நிச்சயமா பெருமாளை தரிசனம் பண்ணுங்க. பெருமாளை பிடிச்சிக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும்னு சொல்லி இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்குங்க. அந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.